Praise the Lord. ஒரு மிகப்பெரிய அற்புத சாட்சிக்காக தான் இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி கொண்டு இருக்கிறேன். அதாவது என் பக்கத்தில் இருக்கிறாங்க இவங்க ரெண்டு பேர் யாருன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிடுறேன். இவர் வந்து பிரதர் நுங்ரிங், இவருடைய பேர். மணிப்பூர் மாநிலத்தில் சண்டல் டிஸ்ட்ரிக்டை சார்ந்தவர் பிரதர் நுங்ரிங். இவருடைய எல்டர் சிஸ்டர் தான் என் பக்கத்தில் உட்காந்துருக்காங்க இவங்க. ஸோ இவங்களை பத்ததான ஒரு, இவங்களை குறித்ததான ஒரு சாட்சி தான். அதாவது இந்த பிரதர் நுங்ரிங்ன்றவர் ஒரு 3 மாதத்துக்கு முன்பதாக சென்னையில் ஒரு மாலில் வேலைக்காக வர்றாரு மணிப்பூர்லேருந்து. மணிப்பூரில் இருக்கிற நிறைய பேர் சென்னை சிட்டியில் ஃபீனிக்ஸ் மால், அதுக்கப்புறம் ஸ்கை வாக்காக இருக்கட்டும், விஆர் மால், நிறைய மால்ஸில், ஸ்பென்சர் பிளாசா, நிறைய இடத்துல வந்து அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த பிரதர் வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக 3 மாதத்துக்கு முன்பதாக சென்னைக்கு வேலைக்கு வரார். வேலைக்கு சென்னையில் வேளாச்சேரியில் அவர் தங்கியிருந்து வேலை செஞ்சுட்டு கொண்டிருக்கிறார். ஸோ 3 மாதத்துக்கு அப்புறமா கடந்த ஜூலை மாதம் 20ஆம் தேதி திடீர்னு சொல்லி பிரதர் நுங்ரிங்க்கு ஒரு ப்ளீடிங் ஆகுது. அந்த ப்ளீடிங் ஆரம்பத்தில் அவர் சாதாரணமாக விட்டுட்டார். ஆனால் அந்த ப்ளீடிங் வந்து கடைசியில் என்ன ஆகுதுன்னு சொன்னால், மோஷனில் ஃபுல்லாக, மோஷனே இல்லை, ஃபுல்லாக ப்ளீடிங், பிளட்டு தான் போயிட்டுருக்கு. ஸோ பக்கத்தில் இருக்கிற ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் அவர் வந்து அட்மிட் ஆகுறார். அட்மிட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு ரூம்மேட்ஸ் வந்து பக்கத்தில் இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் சேர்த்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பயங்கரமான ப்ளீடிங், ப்ளீடிங் ஸ்டாப் ஆகவே இல்லை. ரத்தம்னா நான் அந்த பிளட்டுடைய ஃபோட்டோ நான் போடுறேன் பாருங்க. அவ்வளவு திக்கான பிளட் போயிட்டே இருக்குது. டயப்பர்ஸ் தான் போட்டிருக்காங்க, அதில் போயிட்டே இருக்குது. ஸோ உடனே நாங்கள் அந்த ஹாஸ்பிட்டல் போனோம். என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் டாக்டரால் டயக்னோஸ் பண்ண முடியல, எதனால் அப்படின்னு. எல்லா டெஸ்ட்டும் எடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட 2.5 lakh rupees spend பண்ணி அவங்க எல்லா டெஸ்ட்டும் எடுத்துட்டாங்க. ஆனால் ஒரு டெஸ்ட் இன்க்ளூடிங் பிளட் கேன்சராக இருக்குமோ அல்லது வேறு ஏதாவது இருக்குமோன்னு கூட எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பார்த்தாங்க. ஆனால் அந்த எல்லா டெஸ்ட்லையுமே என்ன நோயின்னு கண்டுபிடிக்க முடியல. ஆனால் ப்ளீடிங் ஆகிட்டே இருக்குது. டாக்டர் சொல்லிட்டாங்க, 20th admit பண்ணுறோம், 3 நாள் கழித்து டாக்டர் சொல்லிட்டாங்க, தயவு செய்து என்னை கூப்பிட்டு பேசினாங்க, தயவு செய்து இவரை கூட்டிகிட்டு போயிருங்க, அவ்வளோதான், அவருடைய லைஃப் முடிஞ்சு போச்சு, இவரை ஒன்றுமே பண்ண முடியாது, நீங்கள் எடுத்துகிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நான் என்ன பண்ணுறேன், எப்படி நம்ம எடுத்துகிட்டு போக முடியும்? மணிப்பூர் மாநிலத்தில இருந்து இங்கே இப்படி ஒரு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறார், நம்ம என்ன செய்யறதுன்னு தெரியலை. அந்த சூழ்நிலை டாக்டர் ஒரு நாள் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்களுடைய சிஸ்டர், இவங்க வந்து சென்னைக்கு புதுசு, பிரதர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனதுனால இவங்களை நாங்கள் என்ன பண்ணோம், ஃபோன் பண்ணி நீங்கள் இமீடியட்டாக வாங்க, உங்கள் ஃபேமிலிலேருந்து யாராவது வரணும் அப்படின்னு சொல்லி இவங்களை வர வச்சோம். அவங்களுடைய அக்கா, அப்பா அம்மா வயசானவங்க, மணிப்பூரில் சண்டல் டிஸ்ட்ரிக்டில் வந்து விவசாய தொழில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இவங்க இமீடியட்டாக வந்தோடனே இவங்களோட டிஸ்கஸ் பண்ணி பெட்டர் நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கொண்டு போகலாம், ராஜீவ் காந்தி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், சென்னை சென்ட்ரலுக்கு ஆப்போசிட் இருக்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கொண்டு போகலாம், அங்கே ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம்னு சொன்னப்போ எல்லாருமே சொன்னாங்க, ப்ரைவேட்லேயே முடியாதது அங்கே என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை, நீங்கள் வாங்க, நிச்சயமாக நமக்கு ஒரு ஹோப் இருக்குது, நம்ம ஜெபம் பண்ணலாம், அதே நேரத்தில் கர்த்தர் ஒரு விடுதலை கொடுப்பா, நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கொண்டு போகலான்னு சொல்லி ஒரு ஆம்புலன்ஸ் மூலமாக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நாங்கள் ஷிஃப்ட் பண்ணுறோம். அந்த ஃபோட்டோ பாருங்கள். அந்த ஆம்புலன்ஸில் கூட பார்த்தீங்கன்னா வேளாச்சேரியிலேருந்து ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லேருந்து இந்த government hospital Rajiv Gandhi government hospital போகிறதுக்கு 30 to 40 minutes டிராஃபிக்னால எடுக்கும். ஆனால் இந்த இடைப்பட்ட நேரத்தில் கூட அவர் உயிர் போய்விடலாம். ஐசியூ எமர்ஜென்சி இருக்கிற ஆம்புலன்ஸில் தான் ஷிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த ஆம்புலன்ஸை வர வச்சு நாங்கள் ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு வண்டி ஆம்புலன்ஸை ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் தூரம் போகும்போது சீரியஸ் கண்டிஷன் போயிட்டார், அன்கான்ஷியஸ் சீரியஸ் கண்டிஷன் போயிட்டார். திரும்ப ஆம்புலன்ஸை ஸ்டாப் பண்ணி டாக்டர்ஸ் எல்லாம் ட்ரீட் பண்ணி அந்த ஆம்புலன்ஸில் வேளாச்சேரி ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லேருந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வரதுக்கு ஒரு டாக்டர் 3 சிஸ்டர்ஸ் ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டே தான் ஆம்புலன்ஸில் வந்து சேர்ந்தோம். அங்கே வந்து சேர்ந்தப்போ ஐசியூ வார்டில் முதல்ல அவரை எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஃபார்மாலிட்டிஸ் இருந்தது. ஆனாலும் அவரை எடுத்து இமீடியட்டாக ஐசியூ வார்டில் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. இந்த நேரத்தில் Chennai Rajiv Gandhi government hospital doctors, sisters எல்லாருக்கும் ஒரு பிக் thanks. என்ன அப்படின்னு சொன்னால், அவங்கள கொண்டு வந்த உடனே அவங்க ட்ரீட்மெண்ட் பார்த்து வெளி மாநிலத்தை சார்ந்தவராக இருந்ததுனால சில ஃபார்மாலிட்டிஸ் இருந்து எல்லா ஃபார்மாலிட்டியும் கம்ப்ளீட் பண்ணி ட்ரீட்மெண்ட் இமீடியட்டாக பார்த்து அவருக்கு என்ன தேவை எல்லாமே சப்போர்ட் செஞ்சாங்க. கரெக்டாக சொல்ல போனால் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் 2.5 லட்ச ரூபா 2 நாளில் செலவு பண்ணோம் இல்லைங்களா, அதை விட மேலான ட்ரீட்மெண்ட் நீங்கள் பண்ணாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் அழகாக பண்ணாங்க. வெளி மாநிலம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன பேமெண்ட் மட்டும் ஒரு சில காரியங்களை பண்ணிடுது, மற்ற மாதிரி ஃப்ரீ ட்ரீட்மெண்ட். அந்த வார்டெல்லாம் அவ்வளோ க்ளீனாக இருந்தது, நல்ல ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் டாக்டர்கிட்ட நான் பர்சனலாக போய் கேட்குறேன், டாக்டர் எது இருந்தாலும் எனக்கு உண்மையை சொல்லுங்கள். அதாவது இவர் அந்த ப்ரைவேட்லேருந்து கவர்மெண்ட் ஷிஃப்ட் பண்ணும்போது பர்சனலாக டாக்டர்கிட்ட போய் கேட்குறேன், டாக்டர் எது இருந்தாலும் உண்மையை சொல்லுங்கள், எங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி மைண்டை நாங்கள் செட் பண்ணணும் அப்படின்னு சொன்னப்போ அந்த டாக்டர் சொன்னாங்க, நிச்சயமாகவே ஹோப் கிடையாது, அவர் ஆல்மோஸ்ட் அவருடைய பிபியும் ரொம்ப லோ ஆயிடுச்சு, ப்ளீடிங்கும் ஸ்டாப் ஆகலை, என்ன வியாதின்னு கண்டுபிடிக்க முடியல, கார்னோஸ்கோபி சம்திங் ஒரு இது பண்ணணும், அது பண்ணால் இன்னும் ப்ளீடிங் அதிகமாயிரும், இமீடியட் டெத் ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நாங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேர்த்தோம். அந்த இடத்துல ட்ரீட்மெண்ட் எல்லாம் நல்லா பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. அப்படி இருக்கும்போது இன்னொரு பெரிய ஒரு சம்பவம் என்னென்னா நான் சொல்லணும், மிக முக்கியமான சம்பவம். நாங்கள் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் வேளாச்சேரியிலேருந்து ஷிஃப்ட் பண்ணி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிற வழியில் அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் எங்ககிட்ட இவரை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சேர்த்ததுக்கப்புறம் எங்கிட்ட சொன்னார், அது நான் அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் மேலே தப்புன்னு சொல்லலை, அந்த அந்த சுச்சுவேஷன் அந்த சீரியஸ்னஸ் புரிஞ்சுக்கணும்னு நான் சொல்கிறேன் பாருங்க. இவரை வந்து நீங்கள் மணிப்பூர் இவருக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா அந்த பாடியை மணிப்பூருக்கு எடுத்துகிட்டு வர்றது கூட நாங்கள் ரெடியாக இருக்கிறோம், 3000 சம்திங் கிலோமீட்டர் வருது, உங்களுக்கு பார்த்து சார்ஜ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் ஏன் சொல்கிறேன்னா அந்த அளவுக்கு மோசமான கண்டிஷனில் இவர் போயிட்டார். இப்படி இருக்கும்போது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கார், ஒரு சைடில் ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. அப்போ என்னுடைய நண்பர் பிரதர் ஜானி நிக்சன் அப்படின்னு சொல்லி ஒரு என்னுடைய பிரதர் நண்பர் ஒருத்தர் எனக்கு கால் பண்ணுறாரு. ஸோ அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது எதிர்ச்சியாக அவர்கிட்ட வந்து, அவர் அந்த டைமில் கால் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, ஆனால் அவர்கிட்ட எதிர்ச்சியாக சொல்கிறேன், பிரதர் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லி இந்த பிரதர் நுங்ரிங் பற்றி சொல்கிறேன். உடனே அவர் சொல்கிறார், இமீடியட்டாக சொன்னார், பிரதர் அவர் இவரை பார்த்தது கிடையாது, எதுவும் அதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டது கிடையாது, இவரை குறித்து பேசுகிற ஃபர்ஸ்ட் ஃபோன் காலை தான் அவர் சொன்னார். பிரதர் இது வந்து ஃபிசிக்கலான ப்ராப்ளம் இல்லை, இது சம்திங் பியாண்ட் that டிமானிக்கோ மற்ற மாதிரி காரியங்கள் இருக்குன்னு சொல்லி அவர் நீங்கள் போய் அவர்கிட்ட ஃபோன் கொடுங்கன்னு சொன்னார். ஃபோன் வழியாக ப்ரேயர் பண்ணார். ப்ரேயர் பண்ணி இவர்கிட்ட இருந்து ஃபோன், இவருடைய தலைமாட்டில் ஃபோன் வச்சுட்டு ஃபோன் என் கைக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் அவர்கிட்ட அலோன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறேன். பட் எனக்கு சரியாக அவர்கிட்ட நான் பேச முடியல. ஏன்னா ப்ரேயர் பண்ணி முடிச்சுட்டு ஃபோன் என்கிட்ட வந்துருச்சு. அந்த நேரத்தில் இவர் தண்ணி கேட்குறாரு. ஸோ தண்ணி வந்து அவருக்கு அவங்க சிஸ்டர் எடுத்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நான் ஃபோனை வாங்கி அலோன்னு சொல்கிறேன். பிரதர் சொல்கிறாரு, பிரதர் அவங்க தண்ணி கேட்பாங்க, நீங்கள் வந்து கொடுங்க அப்படின்னு. எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா ப்ரேயர் பண்ணி முடிச்ச உடனே தண்ணி கேட்டார், அது அவருக்கு தெரியாது. நான் அவர் என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறேன் தண்ணி கேட்டாங்க. அப்புறம் அவர்கிட்ட நான் விஷயத்தை சொன்ன உடனே, இது பாருங்கள், இது கர்த்தர் நடத்துறது, இது வந்து ஃபிசிக்கல் பிரச்சனை இல்லாமல் இது வந்து ஒரு டிமானிக் அட்டாக்ஸோ நான் ஜெபம் பண்ணுறது ஜெபிச்சாரு. அந்த ஃபோனில் ஜெபித்தெல்லாம் முடித்து அதுக்கப்புறம் நான் அப்டேட்ஸ் கொடுத்துருந்தேன். அவரும் பர்சனலாக ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தார். பார்த்தீங்கன்னா அதிசயம் என்னன்னு சொன்னால், கிட்டத்தட்ட ஒரு 12லேருந்து 15 நாட்களுக்குள்ள அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அவர் இருந்தார் ட்ரீட்மெண்ட்டில். அவ்வளவு அழகாக அவர் கிளியர் ஆகி இப்போ அவரால் நடக்க முடியாமல் பெட்டோடு ஓட்டிகிட்டு இருந்தார். இப்போ பாருங்கள், அவருடைய ஃபேஸ் பாருங்கள், அவர் டோட்டலாக அவர் வந்து பாடி ரொம்ப நல்லாகி இன்னைக்கு அயனாவரம்ல இருக்கிற எங்களுடைய வீட்டில், என்னுடைய வீட்டில் அவங்கள கூட்டிகிட்டு வந்து இவங்க வந்து நாளைக்கு இந்த வீடியோ பதிவு பண்ணுறது வந்து 8/8/2025 ஃப்ரைடே, நாளைக்கு சாட்டர்டே, நாளன்னைக்கு சண்டே 10/8/2025 அன்னைக்கு காலையில் இவங்க மணிப்பூருக்கு ரிட்டர்ன் போக போகிறாங்க சென்னையில். அதனால இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அவங்கள ஜெபம் பண்ணி அவங்களுக்கு சாப்பாடு, என்னுடைய ஒய்ஃப் இட்லி சாம்பார் ஆம்லெட்லாம் வச்சுருந்தாங்க. பார்த்தீங்கன்னா அவ்வளவு நல்ல அழகாக ஃபுட் அவர் இன்டேக் ஆகுது. அவ்வளவு, அதாவது என்னால் நம்ப முடியல. இதை நீங்கள் எப்படி நீங்கள் எடுத்துப்பீங்கன்னு தெரியல, என்னால் சுத்தமாக நம்ப முடியல. அந்த அளவுக்கு பக்காவாக அவர் வந்து க்யூர் ஆகிருக்கிறார். இது நிச்சயமாகவே ஆண்டவருடைய ஒரு பெரிய செயல். இந்த ப்ரேயர் ரிக்வஸ்ட் சொல்லி ஜெபித்தவங்களுக்கும் நன்றி. ஸோ இது ஒரு பெரிய மிராக்கிள். மணிப்பூர்லேருந்து இங்கே வந்திருக்கிற ஒருத்தங்களுக்கு நம்ம ஊழியம் செய்து இன்றைக்கி அவங்கள சரியாக்கி அவங்கள திரும்ப மணிப்பூர் கூட்டிகிட்டு போகிறோம்னா அது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. ஸோ கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறவர். நுங்ரிங்களுடைய சிஸ்டர் அவங்க இதை குறித்து உங்ககிட்ட ஷார்ட்டாக சொல்லுவாங்க.
Thank you each and everyone who had prayed for my brother, and now my brother is fine. Now we are going to back to Manipur. Thank you once again.
<laughs> So அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இவங்க ஃபஸ்ட்டு அந்த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் வேளச்சேரியில் இருக்கும்போது அவங்க வந்து அழுதுட்டாங்க. ஏன்னா அவங்க தான் எல்டர் சிஸ்டர், அவங்க தான் வீடு எல்லாம் டேக் கேர் பண்ணிக்கிறாங்க, ஃபேமிலி எல்லாமே அவங்க தான் டேக் கேர் பண்ணியிருக்கிறாங்க. நம்மளுடைய மணிப்பூரில் நான் ஒரு கம்ப்யூட்டர் ப்ராஜெக்ட் பிளான் பண்ணிட்டு இருக்கிறேன், அதுக்கும் அவங்க தான் இன்சார்ஜாக நம்ம பிளான் பண்ணியிருக்கிறோம். ஸோ அப்படி இருக்கிறவங்க ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு மரண படுக்கையில் பார்த்த தன்னுடைய சகோதரனை திரும்ப கூட்டிகிட்டு சண்டே வந்து அவங்க வந்து மணிப்பூர் போக போகிறாங்க. ஸோ அந்த நேரத்தில் அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கலாம். Shall we pray?
ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்தில் உம்முடைய சமூகத்தில் நீர் வர செய்த நீர் கொடுத்த கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, மணிப்பூர்லேருந்து வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையை இவங்க ஃபேஸ் பண்ணுகிறதா இருந்தாலும் நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் என்ற வசனத்தின்படி ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உங்களுடைய கரங்களை பிடித்து நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்ற வசனத்தின்படி ஆற்றி தேற்றி அவர்களுக்கு நம்பிக்கை நிச்சயத்தையும் வாக்குத்தத்தத்தையும் கொடுத்து ஆண்டவரே மரணத்தின் வாசல் வரைக்கும் சென்ற இந்த நுங்ரிங் பிரதரை நீர் மீட்டெடுத்து சுகப்படுத்தி ஆண்டவரே இப்பொழுது அவருடைய ஊருக்கு, அவருடைய மாநிலத்திற்கு, அவருடைய வீட்டிற்கு கடந்து செல்ல நீர் கொடுத்த அந்த வாய்ப்புக்கு நன்றி. தொடர்ந்து அந்த சரீரத்தில் இருக்கிற எல்லா பலவீனங்களை மாற்றி ஒரு பரிபூர்ண விடுதலை நீர் தந்தருளும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய கிருபையின் கரம் கூட இருக்கட்டும். ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. யாரெல்லாம் இதே போல வியாதிகளுக்காக ஆண்டவரை கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு எல்லாம் சுகம் உண்டாவதாக என்று நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி சுத்திகரிக்கும் என்ற வசனத்தின்படி ஆண்டவரே அவருடைய உச்சம் தலை முதல் உள்ளம் கால் வரை இருக்கிற எல்லா பாவங்களையும் நீக்கி சுத்திகரித்து பரிபூர்ண விடுதலையும் சுகத்தையும் நீர் தந்தருளும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வாதம் என்ற நாமம் மகிமை பெறட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
Amen.
இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் கூட இவருக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் சரியாக கண்டுபிடிக்க முடியல. இவங்க திரும்ப மணிப்பூர் போகிறாங்க. நெக்ஸ்ட் வீக் தான் ரிப்போர்ட்டை வந்து வாங்க சொல்லியிருக்கிற ஒரு சூழல் இருக்குது. நாளைக்கு ஒரு ரிப்போர்ட் தராங்க, அடுத்த வாரம் ஒரு ரிப்போர்ட். ஆனாலும் அதற்கு முன்பதாக என்ன வியாதினே தெரியலை. ஆனால் உயிர் போகிற லெவலுக்கு இப்போ என்ன வியாதி இன்னும் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே அதெல்லாம் ஸ்டாப் ஆகி கிளியராக இருக்குது. இது நிச்சயமாக ஆண்டவருடைய ஒரு சுத்த கிருபை. இதற்காக ஜெபித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.